Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகள் முதல் அநேக சித்துக்களை அதிவேகத்தில் செய்யும் அரி குட்டி சாத்தானை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்களும் வந்து குட்டி சாத்தான் உபாசனை எடுக்கிறோம் சாமி, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணோம், தொண்ணூறு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணோம், ஆனால் எந்த ஒரு அறிகுறியுமே காட்ட மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோக முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், குட்டி சாத்தானில் அரி குட்டி சாத்தான் அப்படிங்கிற இது வந்து ஒரு வகையை சார்ந்தது. சரிங்களா? குட்டி சாத்தானில் வந்து பல வகைகள் இருக்குது. அதுலேருந்து அந்த அரி குட்டி சாத்தான் அப்படிங்கிறது இந்த அஷ்டகர்ம வேலைகள் வந்து அநேக சித்துக்கள்லாம் ரொம்ப அதிவேகத்தில் செய்யும்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எட்டு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை முழுக்க முழுக்க ஆற்றங்கரை ஓரமாக தான் நீங்கள் அமர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆற்றங்கரை ஓரமாக வந்து அமர்ந்து நீங்கள் முறையாக வந்துட்டு பீடம் அமைக்கணும். அந்த அன்றைக்கி அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஊமத்தன் விதை, அழிஞ்சு விதை, சுத்தமான மஞ்சள் கிழங்கு, கல்பிரபி விதை, தேவதாரம், இந்த ஐந்து சரக்குகளை வந்து நீங்கள் முறையாக வந்து சேகரித்து இதை வந்து நல்லா சுத்தி பண்ணி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா வந்து மெழுகு பதத்தில் மெழுகு பதத்தில் வந்து நல்லா இடித்து இது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இந்த வாழை நீர், சரிங்களா, வாழை நீர் விட்டு நல்லா மெழுகு பதத்தில் நீங்கள் வந்து பேஸ்ட் மாதிரி நீங்கள் வந்து முறையாக செய்து அதை எடுத்து சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து நல்லா தேறின சுக்கு, தேறின சுக்கு அப்படிங்கிறத வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த சுக்கு நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய நல்லா சுக்காக இருக்கணும். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய சுக்கா பார்த்து நீங்கள் வந்து முறையாக வந்து வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து அதையும் சுத்தி பண்ணி வச்சுக்கணும். சுத்தி பண்ணிக்கிட்டு அதில் வந்து ஒரு பாவை மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கணும். ஊடக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் அதில் வந்து நல்லா ஒரு பாவை மாதிரி பிடிச்சு அந்த பாவைக்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நீங்கள் மெழுகு பதத்தில் செய்து வச்சுருக்கீங்களே இதை வந்து முறையாக வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அது மேலே நல்லா தடவி வெயில் படாத இடத்துல, சரிங்களா, ஏன்னா இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். இதை வந்து நல்லா உலர்த்திடணும். நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் இதை வந்து எடுத்து முறையாக இதற்கு உண்டான அலங்காரங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க கருப்பு கலரில் இருக்கிற மாதிரி, கருப்பு வர்ண பட்டு துணி, கருப்பு வர்ண பொட்டு, இந்த மாதிரி எல்லாமே கருப்பாக கலரில் இருக்கிற மாதிரி நீங்கள் முறையாக வந்துட்டு இதை வந்து செய்துக்கணும். இதை வந்து செய்து முறையாக வந்து ஆற்றங்கரை ஓரமாக ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரிச்சுக்கணும். அதற்கு மேலே வந்து சுடலை சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைந்து அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த பாவையை வந்து வச்சிடணும். பாவையை வச்சுட்டு இதை சுற்றி முக்கோண வடிவில், சரிங்களா, முக்கோண வடிவில் இந்த கொட்டாங்குச்சி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த கொட்டாங்குச்சியில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இழுப்பெண்ணெய் ஊற்றி நீங்கள் முறையாக தீபம் ஏற்றிக்கணும். தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இதற்கு இது இந்த பூஜை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து உண்டான கட்டு மந்திரம்லாம் நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குட்டியாக குட்டி சாத்தானை அழைக்கிறப்போ அதற்கு கீழே வேலை செய்யக்கூடிய சிறு தேவதைகள் இருக்கும். அது வந்து உங்களுக்கு எதனாவது இடைஞ்சல் பண்ணும். அப்போ முறையாக வந்து அதற்கு உண்டானபடி கட்டெல்லாம் போட்டுறணும். ரெண்டாவது அந்த சிறு தேவதைகளுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு படையல் ஒன்று வச்சிடணும். படையல் ஒன்று வச்சுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துக்கணும். நான் இந்த மாதிரி வந்து இந்த பூஜை செய்ய போகிறேன், நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எனக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் பூஜையில் உட்கார மாதிரி இருக்கும். சரிங்களா? பூஜையில் உட்காந்து நீங்கள் முறையாக அதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ரூபா உச்சரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு மூணு நாள் நாலு நாள் பூஜை செய்யும் போதே வந்து இதனுடைய அதிர்வலைகள் வந்து நல்லா உங்களுக்கு வந்து அந்த அரிக்குட்டி சாதனை வந்து அந்த இடத்துல இறங்குறது உங்களுக்கு அனுபவபூர்வமாகவே நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து உணர முடியும். சரி நண்பர்களே, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முறையாக இதை வந்து பதினாறு நாட்கள் நீங்கள் முறையாக பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இது வந்து உங்களுக்கு சித்தியாயிரும். ரெண்டாவது அஷ்டகர்ம வேலைகள் வந்து அநேக சித்துக்கள் வந்து ரொம்ப அற்புதமாக செய்து கொடுக்குன்னு சொல்லி சித்தருடைய நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.